பெருமாள் கோவிலில் செய்யவே கூடாத நாலு விஷயங்கள். உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும்னா கோவிந்தான்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல பெருமாள் கோவில் கருவறைக்கு பின்னாடி எப்பவுமே போய் வணங்கவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். பல பெருமாள் கோயில்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்னாடி கருவறையில் வணங்குற மாதிரி வச்சிருக்கவே மாட்டாங்க. அந்த கருவறையை சுற்றி போகிற மாதிரி கூட எங்கேயுமே இருக்காது. அதுக்கு காரணம் பெருமாளை பின்னாடி இருந்து வணங்கவே கூடாது. அது மரண யோகத்துக்கு சமமான ஒரு விஷயமா கருதப்படுது. ரெண்டாவது, நீங்கள் பெருமாளை வணங்கும் பொழுது உங்களோட நிழல் தப்பி தவறி கூட பெருமாள் மேலே படவே கூடாது. அந்த டிஸ்டன்ஸில் நின்று தான் நீங்கள் பெருமாளையே வணங்கணும். அப்படி உங்கள் நிழல் பெருமாள் மேலே பட்டுருச்சுன்னா உங்களுக்கு மிகப்பெரிய சாபமெல்லாம் வருமா. இதனால தான் பல பெருமாள் கோயில்களில் பெருமாளை உயரமாக வச்சிருப்பாங்க. அதுதான் உயரமாக வைக்கிறதுக்கான காரணமாக இருக்குது. இல்லைன்னா ரொம்ப டிஸ்டன்ஸில் இருந்து தான் நீங்கள் வணங்கவே முடியும். மூணாவது, தாமரை. நீங்கள் பெருமாளை வணங்கும் பொழுது எப்பவுமே தாமரையை மனசில் நினச்சிக்கிட்டு தான் வணங்கணும். இது தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பேருக்கு தெரியாது. உண்மையிலேயே ஒவ்வொரு தடவை பெருமாளை வணங்கும் போது தாமரையை மனசில் நினச்சிக்கிட்டு தான் வணங்கணுமா. நாலாவது, பெருமாளை கும்பிடும்போது எல்லாமே அவரோட கண்களை நேருக்கு நேரு பார்க்கவே கூடாதாமா. அதுக்கு பதிலாக அவரோட வயிற்று பகுதியோ இல்லை அவரோட கால் பகுதியோ இல்லை அவரோட நெஞ்சு பகுதியை மட்டும்தான் பார்த்து வணங்குமா, இல்லை முகத்தை பார்த்து வணங்குமா தவிர அவரோட கண்ணை பார்த்து வணங்கவே கூடாதான்.